செந்தில் பதி வளரும் கந்தனே உன்னை தரிசிக்கவே ஓடி வந்தேனே! விந்தையான உலகத்தில் பிறந்தேனே, இந்த விந்தையான உலகில் பிறந்தேனே! வேலனே நீ கதி என்ன நம்பி வாழ்வேனே! செந்தில் பதி வளரும் கந்தனே. திருச்செந்தூர்னால இந்த சூரசம்ஹாரம் தான் நமக்கு நினைவு வரும். அந்த கடல் அலை போல ஜனங்கள்னு சொல்லுவா. அது அந்த திருச்செந்தூரில் தான் கடல் அலை மாதிரியே தான் இருக்குமே ஒழிய ஜனங்களையே பார்க்க முடியாது. கடலா அது ஜனங்களா அப்படின்னு தெரியாத அளவுக்கு அந்த திருச்செந்தூரில் அப்பேற்பட்ட சூரசம்ஹாரம். திருச்செந்தூர்னா அதுதான் நினைவு. அத்தனை பேரும் என்ன கோடான கோடி மக்கள் இன்றைக்கும் நாளைக்கும் என்றைக்குமே திருச்செந்தூரில் எப்போதுமே கூட்டம், உள்ளேயே போயிட முடியாது. என்னைக்கு பார்த்தாலும் எல்லா முருகன் கோயிலே கூட்டம், திருச்செந்தூரில் கூட்டம், எப்படி சொல்கிறதுனே தெரியல. அப்பேற்பட்ட என் அப்பா முருகன், வழிகாட்டும் தெய்வம் முருகன். எல்லா ஒரு தோஷத்துக்கும் நம்ம திருச்செந்தூரில் போனால் எல்லாமே சரியாகுங்கிற ஒரு நம்பிக்கையோட ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக அந்த நம்ம சூரசம்ஹாரத்தையும் பார்த்து, சீர்மேவும் சிக்கலில வேல் வாங்கினான், செந்தூரில் சூரன் மார்பில் வேல் ஓங்கினான். சிக்கல்லேந்து வேல் வாங்கி, சிக்கல்னு தஞ்சாவூர் ஜில்லாவில் சிக்கல்னு பேர். முருகனுக்கு வேத்து வடியுன்னு சொல்லுவா சிக்கலில். அங்கேருந்து வேல் வாங்கிட்டு வந்து நம்ம திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம். எப்படி தான் சொல்கிறதுன்னு தெரியல. அங்கே ஆவணி திருநாள், மாசி திருநாள், அங்கே விபூதி பிரசாதம் இலையில தான் கொடுப்பா, வெள்ளை வெளேர்னு. திருச்செந்தூர் விபூதி, நான் அது பட்டலன்னா வெள்ளை வெளேர்னு முருகா, திருச்செந்தூர் விபூதி, முருகா முருகா முருகா, இலை விபூதின்னு அங்கே ரொம்ப பிரசித்தி பெற்றது.